இருந்துச்சுங்களா, ஒரு லவ் பேர்ட்ஸ் எல்லாம் பச்சைக்கிலேயே வாங்கி வளருங்க. என்ன வெறுப்பத்தே அவன் தாயா. சாதாரணமா பார்க்கும்போது சாதாரண ஆயா தான் சார் இருக்கான். புருவத்தை வச்சு 600 வயசு ஆயா மாதிரி இருக்கிறான்.
Bombastic side eye. Criminal
அன்று நான் நாயே நீ பாடு மீதியே. மனுஷனை பார்க்கும்போது நல்லா தான் பாக்குறான். பூனையை பார்த்தோன்னே ஆத்தி செங்கல் சைக்கோ. ஏண்டா இயற்கையை ரசிக்கிற மாதிரி ஹோட்டல்ல புக் பண்ண சொன்னா அவனோட கண்ணுக்குட்டி கூட்டு வந்து கட்டில போட்டு போய்க்கிறான். சார் இதோ பாருங்க, அந்த டவுசர் போட்ட லேடி வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சினிமாட்டிக் ரேஞ்சில் நடந்து வந்துருக்கிறேன். ஓடுறாங்கட்டு ஒதுக்கி விட்டு ஓடுறான் சார் அவன். இதை பாரு பாரு, கேஷுவலா வரான் வீடியோ எடு. ஓகே ஓகே, கேஷுவலா வந்துகிட்டு இருக்க, குறுக்கால நின்னுக்கிறேன். ஊசி போட்டு எவ்வளவு நேரம் சார் ஊசி போட? ஐயோ அவனுக்கு ஊசி போட்டா மூக்க முடிக்கிறான். எல்லாம் சரி, சண்டை போட்டு இருக்கும்போது வாயிலே கூத்திட்டு போனோம். யார் அவன்? ஐயோ தெரியல, யார் அது? சார் நேத்து இந்த பக்கம் தான் போனான், ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. ஒரு நாய் நொண்டி காலோட நடந்து வந்துகிட்டு இருக்கா. ஐயோ மனுஷங்களுக்கு ஒரு மனசாட்சியே கிடையாதுடா. பாவம்டா, குட்டி புள்ளைய போட்டு எப்படி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு காலங்கள்லாம் தேய்ச்சி விடுற. நீ ஒருத்தனாச்சும் என் மேல கரிசனா காட்டுறியே, போடா நல்லா இருப்ப போ. கூண்டுக்குள்ள போட்டாச்சுல, இதுக்கப்புறம் என்ன ஆட்டத்தை காட்டுறான் நானும் பாக்குறேன். அப்படியே திரும்பி பின்னாடி பாரு. நியூட்டன் என்ன சொல்ல வராரு? டேய் பொம்மி இங்க பாரு,
சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும்.
இதோ பாரு, நீ 3 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டு என்ன வெளியே அனுப்புனாதான் போதும். நாய்கள் சங்கத்துல இருந்து என்ன தள்ளி வச்சிருக்கானுங்கடா.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
உழைச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். உழைச்சு உழைச்சு இப்ப என்ன பண்ண சொல்றேன்னா, என்ன வீடு கட்ட சொல்றியா என்ன?
உழைப்பாளி இல்லாத நாடுதான்.
எதுக்குடா முட்டை நான் கோவமாக்குறேன்? கிட்ட வந்தா சுற்றுவான் உன்னை. பால் கறக்கணுமா? அந்த நாய் என் பக்கத்துல வர்றதுக்கு 500 ரூபா டெபாசிட் பண்ணிட்டு வரணும். தேன்ல போட்டு குடுறா, தேன்ல போட்டு குடுறானா கேக்குறானா, நான் இந்த காஞ்சி போன கருமத்தெல்லாம் நான் தின்ன முடியுமாடா? ஆள் இல்லாத ரோட்டுக்குலாம் சிக்னல் ஜீப்ரா கரெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கா, இதுல யாரா போக போறான்ட்டு திரும்பி பார்த்தா கைய வைக்காதடா வச்சேன். ஏய் சும்மா சொன்னேன்டா, என் கையை ஏமாந்துட்டு இங்க வா, கொஞ்சம் எங்க பாரு தலையில ஏய் அலர்ஜி ஆகுதுடா, கையெடு கையெடு கடிச்சிருவேன்டா, கட்டாரில் கையோட எடுத்துருவேன். இன்னுமா இவன் ஆடுறத பார்த்துன்னு அடுத்து கட்டுரை போட்டிலாம் பாரா மறைக்கிறான் மறக்க. தவளை சோகமே கதியான உட்காந்துருக்கா. சரி நான் பின்னாடி போயிட்டு கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுத்து பார்த்தா எஃபெக்ட் வேலை செய்யும். சரின்ட்டு ஒரு 4 அட்வைஸ் இறக்கலான்ட்டு பார்த்தா
Oh, he's pissed. He looked at me.
என்னடா சிட்டி வச்சிருக்கிறீங்க, வண்டி உருறதுக்கு ஒரு இடம் இருக்குதாடா. சேச்சா.